ஐயனே நமசிவாய, குருவே சரணம், நமசிவாய ஐயனே. ஓம் தத்புருஷாய வித்மக வக்கரதுண்டாய தீமக தன்ன தந்து பிரசோதயாத். Om Sri Sivasakthi Channel உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மக வக்கரதுண்டாய தீமக தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi Channel. நான் இப்பொழுது உங்களை எதை பற்றி சொல்கிறேன், ஒரு பூஜை செய்தால், பூஜையை செய்தால் என்ன பலன், சரியா? திருமணமாகாது இருப்பவங்களுக்கு எப்படி திருமணம் நடக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து ஊனமற்றவங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா கூட ஒன்றும் இப்போ இதை வந்து கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வந்து பாருங்கள், இதை கேளுங்க. அப்போ தான் நான் எது சொல்கிறேன், எந்த பூஜையை சொல்கிறேன், எப்படி பூஜை முறைகள் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்தால் நம்ம வந்து ஊனமற்றவங்களாம் வந்துட்டு பிறவியில ஊனமாக இருக்கும் கால், அப்படி இடையில வந்து ஏதோ ஒரு காரணத்தில் வந்து ஊனமாகிடும், அவங்களுக்கு திருமணம் நடக்காது. அதனால் திருமணம் நடக்கிறதுக்கு திருமணம் வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். அதுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் தான் இது. ஒன்றும் பெரிய ஒரு பரிகாரம் கிடையாது, பெரிய ஒரு பூஜை முறையும் கிடையாது. நீங்கள் இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் தடை இல்லாமல் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். உங்களுக்கு அதே மாதிரி வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்பில் சம்பளம் கிடைக்கும், செல்வம் சேரும், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த வீடியோவை முழுமையாக கட் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி சொல்கிறேன் அந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்யுங்க நண்பர்களே. வந்து சிவ லிங்கம் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இதை வந்து ஒரு குகை, இது வந்து இது குகைக்குள்ளே தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு சந்து இருக்குது, குகை இருக்குது. அது எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியல. இது உள்ளார பாருங்க, இது ஒரு குகை தான். இது வந்து இப்போ இடையில இருந்து செய்கிறாங்களோ, இது எப்போ இருந்து செய்கிறாங்களோ தெரியல. நாங்கள் எங்களை வந்து ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இது மாதிரி கோவிலுக்கு போகணுங்க மேலே அப்படின்னு சொன்னாங்க. இங்கே போங்க, ஒரு குகை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நான் இந்த குகையில் வந்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடணும் அப்படின்றதுக்கோசம் தான் இங்கே வந்தேன். ஏன்னா இதை நான் முழுமையாக உங்களுக்கு சொல்லணும், அதனால் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இப்போ வந்து நந்தியை பார்க்குற மாதிரி இழுப்ப எண்ணெயில் ஒரு அகல் விளக்குல போடுங்க. புது அகல் விளக்காக இருக்கணும், வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சிவனை பார்க்குற மாதிரி ஒரு விளக்கு, அதுவும் இழுப்ப எண்ணெய் தான். அந்த எண்ணெயில் வந்து போட்டுறீங்க.
செவ்வலரி மாலை போடுங்க. நந்திக்கும் போடணும், சிவனுக்கும் போடணும். இப்போ இங்க ரெண்டு நந்தி, ரெண்டு சிவன் இருக்குது, சிலை இருக்குது, இங்க வச்சிருக்காங்க. ஏதோ வேண்டுதலுக்கு வச்சிருப்பாங்க நாட்டுங்குது. இதை வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரி பூஜையை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்றேன். யமகண்ட வேலைகளை தான் இந்த பூஜையை நீங்க ஆரம்பிக்கணும். கால் ஊனமற்றவங்க வந்துட்டு கொஞ்சம் ஏதோ கால் அடிப்பட்டவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் திருமணம் தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு என்ன பண்றீங்க, விளக்கு ஏற்றி வச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து மாலை போட்டீங்க, செவ்வலரி மாலை போட்டு இந்த நந்திக்கு பின்னாடி தான் நீங்க வந்து உட்காரணும். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, சிம்பிளான மந்திரம் தான். நீங்க அது 1000 வாட்டி கூட நீங்க சொல்லலாம், இல்ல 100 முறையெல்லாம் வந்து சாதாரணமா சொல்லலாம், இல்ல நீங்க 500 1000 கூட நீங்க சொல்லலாம், 1008 கூட சொல்லலாம். ஏன்னா அது சிம்பிளான, வெறும் சிம்பிளான சாதாரணமான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்? இப்ப நீங்க இந்த விளக்கு தீபம் எல்லாம் போட்டு பூஜை நீங்க உங்களால முடிஞ்சா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இது எல்லாமே நீங்க இங்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நெய் தீபம் இருக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி அந்த தீபம் 2 தீபம் வாங்கிட்டு வரீங்க, இடுப்பை எண்ணெய் தான் வாங்கிட்டு வந்து போட்டுறீங்க. போட்ட பிறகு என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு 27 நம்ம செவ்வலரி, அது கட்டும்போது மொக்கா இருந்தாலும் சரி, இல்லை உங்க செடியில இருந்தால் பறிச்சுக்கோங்க. அது மொக்கா இருந்தாலும் சரி, மலர்ந்து போயிருந்தாலும் சரி, அதை நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை வாங்கி தனியா வந்து ஒரு 27 எழுதி எண்ணிக்கை வந்து தனியா ஒரு கவர்லையோ இல்லை ஒரு மடியில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஆலயத்துக்கு வந்துடுறீங்க. நந்தி இப்ப முன்னாடி இருக்குது, நீங்க உங்களுக்கு வேலை இப்ப பின்னாடி இந்த மந்திரத்தை பின்னாடி இருந்து தான் நீங்க சொல்லணும். பாருங்க, இப்படி வந்து இது பின்னாடி ஒரு இது நான் கல்லு மேல உட்காந்துருக்கேன், ஏன்னா குகையில இருக்கிற கல்லு மேல உட்காந்துருக்கேன் நான். வீடியோ கோசம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க அங்க போயிட்டு பின்னாடி தான் உட்காரணும். நந்திக்கு பின்னாடி துணி விரிச்சு போட்டு உட்காந்தாலும் சரி, இல்லை வெறுமனே தரையில உட்காந்தாலும் சரி, நீங்க இந்த விஷயத்த பண்ணிட்டீங்க. இது மாதிரி பின்னாடி உட்காந்துக்கோங்க. இப்படி உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு எந்த ஆசானம் இருந்தாலும் சரி, இதுல வந்து மேலே ஆசானம் போட்டு தான் உட்காரணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்க ஒரு சின்ன ஒரு ஆசானமா இருந்தாலும் அந்த ஆசானத்துல உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்கன்னா, சிம்பிளான ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை மனப்பூர்வமா நம்பிக்கையுடன் இது நடக்கும், எனக்கு நடந்துரும் அப்படின்ற நம்பிக்கை தான் காரணம். வாழ்க்கையே நம்பிக்கை தான். இதை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஓம் நமசிவாயா நமக அப்படின்னு இந்த வாள் பகுதியில தடவுறீங்க. இப்படி கீழே மேல் நோக்கி இப்ப வாள் இருக்கு, இந்த வாள் பகுதியிலிருந்து ஓம் நமசிவாயா நமக அப்படின்னு கீழே தடவணும். இதே மாதிரி ஓம் நமசிவாயா நமக இப்படின்னு தடவணும். இப்போ ஒரு முறை இப்படி தடவிட்டு ஓம் நமசிவாயா நமக அப்படின்னும் போது மடியில இருந்தோ இல்ல கையில இருந்தோ ஒரு பூ போடுங்க. போட்டுட்டு மறுபடியும் ஓம் நமசிவாயா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு மந்திரத்தை இப்படி தடவுங்க. மறுபடியும் ஒரு பூ போடுங்க. இப்படி 27 முறை நீங்க இந்த பூவை போட்டு அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிருங்க. மனசுக்குள்ளே நீங்க மந்திரத்தை சொல்லலாம், இல்ல வெளிப்படையாகவும் சொல்லலாம். இது ஏன்னா இப்ப ஆளுங்க இருக்காங்க, அப்ப இந்த மந்திரத்தை இப்படிலாம் சொன்னா எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒருத்தர் கேட்பீங்க. அதனால உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதலை நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த காரியத்தை நீங்க பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எந்த தடையும் எப்பொழுதும் எதுக்காகவும் வராது. நீங்க இதை செய்துட்டு, இந்த பூஜை செய்துட்டு நீங்க செய்யறீங்க, நீங்க ஒரு பெண் பார்க்க போறீங்க, நீங்க போகும்போது தாராளமா அவங்க ஒத்துக்குவாங்க, உனக்கு பெண் கொடுக்குறேன்னு. இது நடந்தே தீரும், நடந்துரும். சரியா? அதே மாதிரி இது ஏன்னா சிவனுடைய ஆலயத்துல தான் நீங்க செய்யறீங்க, நந்தியனுடைய சித்தருக்கு தான் இந்த பூஜை செய்யறீங்க. இது உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் ஏற்படாது. இந்த பூஜையினால உங்க திருமணம் நடந்தே தீரும், செல்வம் உங்களுக்கு உயரும், வேலை வாய்ப்பில் இருக்கிற பதவி கூட உயர்ந்து உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும். இதை நீங்க செய்யுங்க. 100% எல்லாம் கிடையாது, 1000% உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இதை நீங்க அனுப்பலாம் தாராளமா. இந்த பூஜையை செய்யறது அந்த யமகண்ட நேரத்துல தான் நீங்க ஆரம்பிக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி யாருன்னா நம்ம குடும்பத்துல எத்தனை பேர்களுக்கு வந்து நண்பர்களுக்கோ குடும்பத்துல யாரோ ஒரு இருப்பாங்க, அவங்களுக்கு இதை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. சரியா? உங்களுடைய விஷயத்தை கமெண்ட் மூலியமா சொல்லுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நீங்க கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா சொல்லுவேன். அப்படியே உங்களுக்கு வேற எதனா பரிகாரம் எங்களுக்கு பண்ணி தரீங்களா அப்படின்னா அதை கண்டிப்பா நாங்க பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேற விஷயம் எதனா இருந்தாலும், எந்த மாதிரி விஷயம் இருந்தாலும், இதை போனில் சொல்ல முடியாத விஷயம், உங்களுக்கு எதனா தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பேசுவேன், தடை இல்லாமல் நடக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சிவனுக்காகவும் நந்திக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம செய்யுங்க. அடுத்த வீடியோவிலும் சின்ன சின்ன ஒரு பரிகாரம் தான் இது, கோவில் பரிகாரம். உங்களுடைய தடை இல்லாமல் கண்டிப்பா இது நான் முன்ன சொன்ன மாதிரி வந்து 1000% நடந்தே தீரும், நடக்கும். இந்த தடை இல்லாமல் உங்களுக்கு நந்தி சித்தரும் நமசிவாயனும் செய்து வைப்பாங்க. வணக்கம் நண்பர்களே, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க. ஒவ்வொரு வீடியோவும் நான் தேடி தேடி தான் குகையும் அதுவும் இதெல்லாம் வந்து குகையில வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா அங்க டிஸ்டர்பா இருக்கும். அதை நம்ம சொல்லும் போதும் ஒரு வீடியோ போடும் போதும் வந்து அங்க இருக்கிறவங்க ஒரு மாதிரியை பார்ப்பாங்க அப்படின்றதுக்கோசரம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இடத்த தேடி நான் போடுறேன். இந்த மாதிரி கோவிலை நீங்க பண்ணலாம், இல்லை உங்களுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கோவில் இருக்குது அங்கேயும் செய்யலாம், இல்லை இதை மாதிரி குகை பழைய கோவில் இந்த மாதிரி இருக்கு அந்த இடத்துல நீங்க மனப்பூர்வமா செய்யுங்க, நம்பிக்கையுடன் செய்யுங்க.
நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஓம் நம சிவாய, சிவாய நமக. நண்பர்களே வணக்கம்.